opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த 15 ஏக்கர் பங்களாவை மோடி அவர்கள் பிடுங்கி விட்டார் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கே நம்ம ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தோம். நாம் சொன்னதை போலவே பார்த்தீங்கன்னா நேற்று இரவு யாருக்கும் தெரியாமல் எந்த மீடியாவுக்கும் சொல்லாமல் தனியாக dhankhar அவர்கள் அந்த வீட்டை காலி பண்ணி தற்போது வேற வீட்டுக்கு போயிருக்கிறார். வேறு வீடு அப்படின்னா அது அரசு பங்களா ஒதுக்கி அந்த வீட்டுக்கு போனாரான்னு கேட்டால் இல்லைங்க. அவருடைய சொந்த ஊரான ராஜஸ்தான் மாநிலத்துக்கு போனாரான்னு கேட்டால் இல்லைங்க. அங்கே தான் மோடிக்கு எதிராக dhankhar தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டாரா அப்படின்ற கேள்வி வருது. அவர் நேராக போனது INLD உடைய தேசிய தலைவருடைய அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு. ஏன் அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு dhankhar அவர்கள் போனார்? செப்டம்பர் 25ஆம் தேதி என்ன நடக்குது? மோடிக்கு எதிராக dhankhar தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கி விட்டாரா அப்படின்றத நான் ஏன் சொல்றேன் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துணை குடியரசுத் தலைவராக இருந்த dhankhar அவர்கள் நேற்றைக்கு அவருடைய வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த காட்சியை பார்த்தோம். அவருக்கு எந்த எஸ்கார்டுமே இல்லாமல் தன்னந்தனியாக அவருடைய கார் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதை பார்க்க முடிஞ்சுச்சு. எந்த ப்ரெஸ்ஸுக்குமே சொல்லாமல் இந்த காரியம் என்பது நடந்திருக்கு. பொதுவாகவே ஒரு துணை குடியரசுத் தலைவர் அவர் அந்த வீட்டை காலி பண்றார் அப்படின்னா அவருக்கு அரசு ஒரு பங்களா வந்து கொடுப்பாங்க. டைப் 8 பங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அந்த பங்களா எனக்கு வேணாம், நான் சொல்ற இடத்துல எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னா 2 ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்வு பண்ணி அதுல அவங்க நினைக்கிற அந்த மாடல்லே வீடை கட்டி கொடுப்பாங்க அரசாங்கம். இதுதான் ஒவ்வொரு துணை குடியரசுத் தலைவருக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தது. இதுக்கு முன்னாடி வெங்கையா நாயுடு அவர்கள் இருந்தார், அதற்கு முன்னாடி ஹமீத் அன்சாரி இருந்தார், இப்படி பல்வேறு நபர்கள் இருந்தாங்கல்ல, அத்தனை பேருக்குமே இதுதான் நடைமுறையாக கடைபெற்றுட்டு வந்துச்சு. அவங்க வீட்டை காலி பண்ணாங்கன்னாவே அரசு பங்களாக்கு தான் அவங்க போவாங்க. இந்த இந்திய வரலாற்றில் துணை குடியரசுத் தலைவர்கள் அத்தனை பேர் இதுதான் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது jagdeep dhankhar மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அரசு பங்களாவுக்கு போகவில்லை. போகாமல் அவர் INLD உடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அபய் சிங் சௌதாலாவுடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு போயிருக்கிறார். இங்கே தாங்க ட்விஸ்டே ஆரம்பிக்கிறது. மோடிக்கு எதிராக dhankhar அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டாரா அப்படின்ற கேள்வி வருது. இது எப்படி மோடிக்கு எதிராக ஆரம்பித்து விட்டாரான்னு நான் சொல்றேன் அப்படின்னா, தங்கருக்கு டெல்லியில NCR அப்படின்ற பகுதியில சொந்த வீடே இருக்கு. அவர் அந்த வீட்டை காலி பண்றாருன்னா டெல்லியிலே இருக்கக்கூடிய தன்னோட சொந்த வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. அல்லது ராஜஸ்தான்ல நான் ஏற்கனவே சென்ற வீடியோல சொன்னேன், 8 மாடி பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே ராஜஸ்தான்ல ஒரு வீடும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. ஆனா போகலைங்க. ஏன் தெரியுமா போகல? ஏன் அந்த INLD வீட்டுக்கு போனார் தெரியுமா? அவர் வீட்டுக்கு போனாவோ அல்லது ராஜஸ்தானுடைய வீட்டுக்கு போனாலோ மீண்டும் மோடியுடைய அந்த வீட்டு சிறையில் தான் அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். ஏன்னா அவர் இந்த விபி உடைய அந்த 15 ஏக்கர் வீட்டில் இருக்கும்போது அவர் பதவி விலகிய இந்த 1.5 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் பண்ணாரு, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே மீடியாக்கள்ல வெளியாகவே இல்லை. ஏன்னா ஒரு ஃபேர்வெல் மீட்டிங் கூட போடலையா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் ராகுல் காந்தியிலேருந்து எல்லாருமே கேட்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய நிலை என்பது இருந்துட்டு வந்துச்சு. இந்த நிலை தனக்கு மீண்டும் வந்துடக்கூடாது, நம்ம சொந்த வீட்டுக்கு போனாலோ அல்லது ராஜஸ்தானில் உள்ள பூர்வீக வீட்டுக்கு போனாலோ மீண்டும் மோடி நம்மளை எங்கேயும் வெளியிட மாட்டாரு, நம்ம எந்த பயணத்தையும் செய்ய முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக தான் அவர் தன்னுடைய சொந்த வீட்டான அந்த NCR பகுதிக்கு கூட போகலை. சரிங்க, அப்புறம் ஏன் அவர் INLD உடைய அந்த தேசிய தலைவருடைய அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு போகணும், அதை ஏன் அவர் சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதுதான் மோடிக்கு எதிராக அவர் ஆட்டத்தை ஆரம்பித்ததற்கு இன்னொரு பாயிண்ட். அதாவது இந்த தன்கரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் 9ஆம் தேதிக்குள்ள அவர் இப்ப இருக்கக்கூடிய வீட்டை காலி பண்ணணும். ஏன்னா அடுத்து CP ராதாகிருஷ்ணனோ அல்லது வந்து இந்தியா கூட்டணியுடைய சுதர்சன் ரெட்டியோ யாரோ ஒருவர் வெற்றி பெறக்கூடியவர் புதிய வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ அதுக்குள்ள நமக்கு வேற வீடு வேணும் என்பதற்காக அவர் ஒன்றிய அரசுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் அஃபேர்ஸ் உடைய அந்த அமைச்சருக்கு வந்து லெட்டரே கொடுத்துருக்கிறார். அந்த அதிகாரிகளும் இவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் வீட்டை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. டைப் 8 பங்களா ஒதுக்கணும்னு சொன்னால அதை ஒதுக்குவது குறித்து அவர்கள் பேசவே இல்லை. அப்போ தனக்கு வீடு என்பது கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்திற்கு தன்கர் அவர்கள் வந்திருக்கிறார். அப்போ வந்திருக்கும் போதுதான் எப்படியும் இவர் வீட்டை காலி பண்ணிடுவாரா, ஏன் இன்னும் வீட்டை காலி பண்ணாமே இருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில் INLD உடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அபய் சிங் சௌதாலா இவருக்கு ஃபோன் போட்டிருக்கிறார். ஃபோன் போட்டதுக்கு தன்கர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு?
मेरे वो परिवार के सदस्य हैं, मेरी उनसे बात होती रहती थी।
अच्छा।
मैं उनसे रेगुलर मिलता भी रहता था।
अच्छा।
अरे मैंने जब उनसे मेरी बात हुई तो मैंने उनसे पूछा कि अब कहाँ शिफ्ट कर रहे हो, कहाँ जा रहे हो? तो कहने लगे अभी सोच रहा हूँ। तो मैंने कहा सोचने की जरूरत नहीं, आपका घर है, आप वहाँ शिफ्ट करो। जब तक आपका जो ऑफिशियल आपका
அதாவது ஏங்க இன்னும் வீடு காலி பண்ணாமல் இருக்கிறீங்க, எங்கெங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நான் எங்கே போகிறதுனே தெரியலை, எங்கே போகிறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போது இப்படி ஒரு நிலைமை தன்கருக்கு வந்திருக்கிறதை எண்ணி நீ எதற்கு எங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறீங்க, எங்கேயும் பார்க்க வேணாம், டெல்லியிலேயே எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அந்த வீட்டில் வந்து நீங்கள் தங்குங்க, நீங்கள் அங்கேருந்து ஆல்டர்னேட்டிவ் வீடெல்லாம் பார்க்கவே வேணாம், அது உங்கள் வீடு, நீங்கள் அங்கேயே இருக்கலாம், நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் உனக்கு யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழியை அவர் வந்து கொடுத்துருக்கிறார். அபய் சிங் வந்து கொடுத்துருக்காரு. இதை மீடியாக்களில் பேட்டியிலே அவர் கொடுப்பதை பார்க்க முடியுது. தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலையுமே அவர் இதை எழுதியிருக்கிறார். சரி, ஏன் இந்த அபய் சிங்குடைய வீட்டிற்கு போவதை இந்த தன்கர் ஒப்புக்கொண்டார் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியல் ட்விஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அபய் சிங்குடைய தாத்தாவாக இருந்த தேவிலால் அவர் தான் முதன் முதல்ல வழக்கறிஞராக இருந்த தன்கரை அரசியலுக்கே கூட்டிட்டு வந்தவர். தேவிலாலுடைய பிறந்த நாளுக்கு 500 பைக்குகளோட இவர் பேரணியில் வந்ததுனால அன்னையிலேருந்து தன்கர் அந்த தேவிலாலுக்கு பிடிச்சு போய் அவரை வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல ஜனதா தளம் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரே கட்சியின் கீழே வந்து போட்டிட்டாங்க தெரியுமா 1989ல. அந்த தேர்தலில் இவருக்கு ஜூனு அப்படின்ற பகுதியில் எம்பி சீட்டை கொடுத்திருக்கிறார் தேவிலால் தங்கருக்கு. இந்த தன்கர் வந்து வெற்றி பெறுகிறார், தேவிலாலும் வெற்றி பெறுகிறார். விபி சிங்குடைய அமைச்சரவையில துணை பிரதமராக தேவிலால் வந்து பங்கேற்கிறார். இவர் துணை பிரதமராக பங்கேற்கும் போதே பார்த்தீங்கன்னா தன்கருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் அப்படின்ற இணையமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்படுது. அப்போ இந்த தேவிலாலை வந்து விபி சிங் வந்து ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு இடையே வந்து மனக்கசப்பு ஏற்பட்டதுனால தேவிலாலை விபி சிங் நீக்கி விடுகிறார். நீக்கும் போது இவருக்கு ஆதரவாக ராஜினாமா செய்த ஒரே அமைச்சர் தன்கர் மட்டும்தான். அப்போ விபி சிங்குடைய ஆட்சி அந்த கொஞ்ச காலத்திலேயே மண்டல் கமிஷனை ஏற்றுக்கொண்டு இடஒதுக்கீடு அறிவித்த உடனே bjp வந்து அந்த ஆட்சியை கவுத்தாங்க தெரியுமா, விபி சிங்குடைய ஆட்சியை. அப்படி கவுத்த பிறகு சந்திரசேகர் அப்படின்ற ஒருத்தர் பிரதமராக மாறுறார். அவர் பிரதமராகும் போது மீண்டும் தேவிலால் துணை பிரதமராக மாறும் போதும் கூட இதே தங்கருக்கு அதே பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் பதவியை, இணையமைச்சர் பதவியை கொடுத்தாரு தேவிலால். அப்போ தன்னுடைய அரசியல் வாழ்வையை வரவைத்த தன்னுடைய அரசியல் ஆசானாக இருந்த தேவிலால் அவர்களுடைய பேரனான அபய் சிங் வீட்டிற்கே தன்கர் அவர்கள் குடிபெயர்ந்திருக்கிறார். அதாவது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாட் சமூகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் INLD கட்சி. இந்த கட்சியுடைய தேசிய தலைவராக இருப்பவர் தான் அபய் சிங் சௌதாலா. அப்போ ஜாட் சமூகத்தை தான் கையில் எடுக்க வேண்டும், ஜாட் சமூகத்தில் தாம் அடைக்கலம் பெற வேண்டும், ஜாட் சமூகத்தை மோடி அரசு எப்படி நடத்துகிறது என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகவே dhankhar INLD உடைய அந்த ஃபார்ம் ஹவுஸை தேர்வு பண்ணியிருக்கிறார் அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் டெஸ்ட். வெறும் ஜாட் சமூகத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பது மட்டும் தன்கருடைய அரசியல் ஆட்டம் அல்ல. இதையும் தாண்டி ஹரியானாவில் சென்ற ஆட்சி, அதாவது மனோகர்லால் கட்டார் தான் bjp சிஎம் இருந்தார். அப்போ சிஎம் இருக்கும்போது இதே INLD கட்சி தான் அங்கே பாஜக கூட்டணியில் இருந்தாங்க. துணை முதலமைச்சராக INLD கட்சியுடைய துஷ்யந்த் தான் இருந்தார். அந்த கட்சியை எப்படி கூட இருந்தே வந்து ஒரு கட்சி அளிப்பாங்க bjp, அதே மாதிரியே அந்த INLD கட்சியை உடைத்து அந்த எம்எல்ஏக்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டு மீண்டும் தேர்தலை வச்சு தனிப்பெரும் கட்சியாக இப்போ ஹரியானாவில் bjp ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த INLD கட்சி என்பது bjpயால் ஏமாற்றப்பட்டு உடைக்கப்பட்டு தற்போது மீண்டும் ஜாட் சமூகத்தில் ஒரு புத்துணர்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அந்த கட்சியை தன்கர் தேர்வு பண்ணியிருக்கிறார். ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மோடியுடைய கட்டுப்பாட்டில், மோடியுடைய கட்சியில் மோடி என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்தில் இருந்த தன்கர் இந்த 1.5 மாத காலத்தில் வெளியே ஒரு பிரஸ் மீட்டை கூட கொடுக்காத, ராஜினாமாவை சொன்னவுடன் செய்து அமைதியாக இருந்த அதே தன்கர் தற்போது மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய, மோடிக்கு எதிரான அரசியலை செய்யக்கூடிய INLD கட்சியுடைய அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு அந்த தலைவரிடம் பேசி போயிருக்கிறார் அப்படின்னாவே மோடியுடைய எதிராளி கூட்டணியில் போய் dhankhar இணைந்து விட்டார் அப்படின்றதுதான் யதார்த்த உண்மையா இருக்கு. அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியலே அதுதான். இப்போ மோடி நினைத்தால் கூட INLD தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அபய் சிங் வீட்டிற்கு போய் அங்கே ஆட்களை அனுப்பி அவரை வந்து எப்படி டெல்லியில சிறையில் வச்சோமோ அதே மாதிரி வீட்டு சிறையில் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு காலையில கூட டியூஸ்டே மார்னிங் கூட டென்டல் அப்பாயின்மெண்ட்டை dhankhar வாங்கியிருக்கிறார். எங்க அப்படின்னா ஆர்மியுடைய ரிசர்ச் அண்ட் ரெஃபரல் ஹாஸ்பிட்டல்ல இவர் டென்டல் அப்பாயின்மெண்ட்டை வாங்கியிருக்கிறார். இப்போ எப்படி வேணுமானாலும் dhankhar வெளியே போகலாம், எப்படி வேண்டுமானாலும் dhankhar வெளியே பேசலாம், எந்த கூட்டத்தில் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். மோடியால் இனி கட்டுப்படுத்தவும் முடியாது, அவரை வாய்க்கட்டும் போட முடியாது. அதனாலதான் மிக தெளிவாக INLD கட்சியுடைய அபய் சிங் வீட்டுடைய ஃபார்ம் ஹவுஸை தேர்வு பண்ணியிருக்கிறாரு இன்னைக்கு dhankhar. ஏன்னா இந்த அபய் சிங் பார்த்தீங்கன்னா இவர் ராஜினாமா பண்ணும்போது, dhankhar ராஜினாமா பண்ணும்போது என்ன பதிவு தெரியுமா போட்டாரு? இவராக இவர் ராஜினாமா பண்ணல, மோடி அமித்ஷா அவர் ப்ரெஷர் பண்ணி ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கியிருக்கிறாங்க. அவர் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர், விவசாயத்து குடும்பத்திற்காக பேசக்கூடியவர், தேவிலாலுடைய அரசியலை படித்தவர், அதனால விவசாயத்துக்கு ஆதரவாக தான் நிற்பார். அதற்காக தான் இந்த மோடி அமித்ஷா அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ராஜினாமா பண்ணும்போது தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எழுதியவர் தான் அபய் சிங் சௌதாலா. இந்த அபய் சிங் சௌதாலாவுடைய வீட்டிற்கே போய் அவருடைய ஆதரவை dhankhar பெற்ற பிறகு இனி நடக்க போற ஆட்டம் என்பது வேறு மாதிரியாக இருக்க போகுது. ஏன்னா வரக்கூடிய செப்டம்பர் 25ஆம் தேதி தேவிலால் அவர்களுடைய பிறந்த நாள் வருது. இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு ரேலியை, ஒரு பேரணியை, ஒரு பொதுக்கூட்டத்தை இந்த அபய் சிங் சௌதாலா நடத்த போகிறார். இதுல என்ன தெரியுமா அவர் மோட்டோவை என்ன தெரியுமா வச்சிருக்கிறாரு? இந்த ஹரியானாவில் இருக்கக்கூடிய bjp உடைய ஆட்சியுடைய ஊழலை நான் அம்பலப்படுத்த போகிறேன், வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரேலியவே அவர் அறிவிச்சிருக்கிறார். அப்படின்றப்போ அப்படி முன்பே அறிவித்தவருடைய வீட்டிற்கு dhankhar போயிருக்கிறார் அப்படின்றப்போ கண்டிப்பாக dhankhar ஒன்று அவரை வாய் திறப்பாரு, அப்படி இல்லையா அபய் சிங் மூலமாக தன்னுடைய குரல்களை ஒலிக்க போகிறார். ஒட்டுமொத்த ஜாட் சமூகம் என்பது வெறும் ஹரியானா மட்டும் கிடையாது, ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க, பீகார்ல இருக்கிறாங்க, மத்திய பிரதேசத்தில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த விவசாயிகள், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய சமூகம் தான் இந்த ஜாட் சமூகம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் முதன் முதல்ல அவர் ராஜினாமா பண்ணும்போதே சொன்னோம், வட இந்தியா முழுக்க ஜாட் சமூகம் திரள போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த சத்யபால் மாலிக் அவரும் ஜாட் சமூகம் தான். அவர் காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தபோது மோடி அவர்கள் வந்து புல்வாமா தாக்குதலை கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்ற உண்மையை அவர் வெளியிட்டார் என்பதற்காகவே அவரை மிக படாத பாடுபடுத்தி இப்ப இறந்தும் போயிட்டார். அப்ப அவரை அந்த படாத பாடுபடுத்தியதே ஜாட் சமூக மக்கள்கிட்ட ஒரு கோபம் இருந்துச்சு. அது போக மல்யுத்த வீராங்கனைகள் அத்தனை பேருமே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை பண்ணாங்க. அவங்களும் ஜாட் சமூகம் தான். அந்த சமூக பெண்களை மிக கொச்சையாக பிரிஜ் பூஷன் என்பவருக்காக மோடி அரசு நடத்தியதற்காகவும் ஜாட் சமூகம் கொந்தளிப்புல இருந்தாங்க. ஹரியானாவிலே ஓட்டு திருட்டு தான் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தற்போது அந்த சமூகத்தைச் சேர்ந்த Jagdeep தங்கருக்கும் இதான் நிலைமையா? உயரிய பொறுப்பில் ஒரு ஜாட் சமூகம் இருந்தாலும் கூட அவருக்கு இதுதான் நிலைமை ஏற்படும் அப்படின்றத மோடி அமித்ஷா காட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு கோபம் தற்போது இயல்பாகவே ஜாட் சமூக மக்கள்கிட்ட எழுந்துருச்சு. கூடுதலாக INLD உடைய தேசிய தலைவர்கிட்ட அவர் போய் அடைக்கலம் புகுந்ததுனால பார்த்தீங்கன்னா இனிதான் bjpக்கு எதிரான ஆட்டம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடிக்க போகுது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட பார்வையாக இருக்கு. தங்கரை இப்படி நடத்துறாங்க, அவருடைய ராஜினாமா பண்ணாங்க அப்படின்ற கோபம் அந்த ஜாட் சமூக மக்கள் கிட்ட வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் கொங்கு மண்டலத்தில் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தமிழன் என்று சொல்லி வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணாம அவரை ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இந்த bjp வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்படி சொன்னாதான் தங்கரை நடத்தியதன் மீதான அந்த கோபம் என்பது மீண்டும் bjpக்கு வராம இருக்கும். ஓ, அவர் தென்னிந்தியாவில் ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் போல அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கே ஜாட் அப்படின்ற பேர்ல பிரச்சாரம் பண்றாங்க அந்த bjp. முன்பே அதை நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். அப்போ ஜாட் சமூக மக்களுடைய வெறுப்பை இப்போ தங்கர் எடுத்த அந்த முடிவினால் மோடி அமித்ஷா அவர்கள் சம்பாதித்து விட்டார்கள். அதை இந்த பீகார் தேர்தலில் கூட எதிரொலிக்க தான் போகிறது அப்படின்றது யதார்த்த அரசியல் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தன்கர் உங்களுடைய பேச்சை கட்டுப்பட்டு தான் நடந்தாரு. அவர் ஒரே ஒரு தீர்மானத்தை, எதிர்கட்சியோட தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காகவே அவரை வந்து நள்ளிரவுல ராஜினாமா பண்ண வச்சு அவரை வீட்டு சிறையில வச்சு அவரை பேச விடாம ஆக்கினீங்க இல்லை. அப்போதும் அவர் பேசாம தானே இருந்தாரு. நாகரிகமாக அவர் கொடுக்கக்கூடிய பென்ஷனை கொடுத்துட்டு அவர் கொடுக்கக்கூடிய வீட்டை கொடுத்துட்டு அனுப்பியிருக்கலாம்ல. ஆனா இந்த ஒன்றிய பாஜக அரசு வீட்டை கூட கொடுக்கல, ஒன்று டைப் 8 பங்களாவும் கொடுக்கல, 2 ஏக்கர் பங்களாவும் கொடுக்கல. பென்ஷனை கூட விண்ணப்பிச்சதை முதன்முறையாக இது வரைக்கும் எந்த எம்எல்ஏ எம்பிக்களுமே பென்ஷனுக்கு விண்ணப்பிச்சது செய்தியாக வெளிவந்ததே கிடையாது. ஆனா இவருடைய எம்எல்ஏ பென்ஷன் விண்ணப்பம் மட்டும் வெளியே வருது. அப்ப இவ்வளவு தூரத்திற்கு திட்டமிட்டு அவமானப்படுத்துறாங்க. இப்பயும் மீடியாக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, தங்கர் வீடும் கேட்கல, இவங்க வீடும் கொடுக்கல, இவங்க ரெண்டு பேர்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்றதுதான் நியூஸ் ஆக்குறாங்களே தவிர தங்கர் எடுத்த முடிவு குறித்தோ தங்கரை எவ்வளவு தூரத்திற்கு அழுத்தம் கொடுத்து அடிமைப்படுத்தினார் என்பது குறித்தோ எந்த கோடி மீடியாக்களுமே வாய் திறக்காம இருப்பதை பார்க்க முடியுது. அப்போ ஒருத்தனை எவ்வளவு தூரத்துக்கு தான் நீங்க அமுக்குவீங்க? அமுக்க அமுக்க அமுங்கக்கூடிய ஒரு ஆளாக தன்கர் இருக்க மாட்டார் என்றுதான் நான் புரிஞ்சு கொள்றேன். அவர் எப்படியாவது இந்த மோடி அமித்ஷாவுடைய ரகசியங்களை வெளியிட வேண்டும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது மோடி அமித்ஷாவுடைய நேரடி எதிரி கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய அந்த தலைவர்கிட்டே போய் அடைக்காலம் இவர் புகுந்திருக்கிறார் அப்படின்றப்போ கண்டிப்பாக அவரோ அவருடைய குரலில் அபய் சிங்கோ பேசதான் போகிறார்கள். வரக்கூடிய செப்டம்பர் 25ஆம் தேதி தன்கர் அவர்கள் ஒருவேளை அந்த சமூக கூட்டத்தில் கலந்து கொள்ள போகிறாரா அல்லது அந்த கூட்டத்தில் தன்கர் அவர்கள் குறித்து அபய் சிங் பேச போகிறாரா அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.